அது உண்மைதான் அக்காவுக்கு உண்மையான கதை. அம்மையா சூப்பரா வடிவா இருக்கு ஜெயராஜ் அம்மையாத்தான்.
ஆ அதே மாதிரி புது புது
இனி மடிக்க போகிறேன்னா
அந்த மாதிரி தான் இருக்க போது போல.
அதுதான் கலரை பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா, நல்லா அவிஞ்சிட்டுது.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் தேரணி
நான் ஜோவேல்.
என்னடா குரல் கேட்குது ஆளை காணையில பார்ப்பீங்க. ஜோவெல்லாம் இந்த வீடியோ எடுக்குது, அதனால் காணையில் குரல் மட்டும் கேட்குது. அப்போ இன்றைய பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் வெங்காயம் இல்லை, இன்றைக்கும் வளமாக போல் எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம்.
வளமா போலனா.
அப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறீங்கன்ட்டு நீங்களும் பார்ப்பீங்களே. நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள் எங்களை பின்னேற நேரத்தில் வந்து ஒரு சிற்றுண்டி ஒன்று செய்து காட்ட போகிறோம்.
ஆமாம்.
என்ன என்ன சிற்றுண்டி?
ம் ஓ பேட்டிஸ்.
பட்டி சார்.
ம் நாங்கள் பின்னேரம் டீக்கு ஒரு பேட்டிஸ் ஒன்று செய்து சாப்பிடுவோம்ட்டு இப்போ வந்திருக்கோம்.
ம்
என்ன செய்கிறதுக்கு
ம்
என்ன பற்றி செய்ய போகிறீங்க? முட்டை பட்டிஸா இல்லாட்டி உருளைக்கிழங்கு பட்டிஸா இல்லாட்டி கறி பட்டிஸா?
நாங்கள் நாங்கள் இன்றைக்கு உருளை ஆ
அப்படி மீண்டின் பட்டிஸா?
சீச்சி நாங்கள் இன்றைக்கு உருளைக்கிழங்கு பேட்டிஸ் தான் செய்ய போகிறோம்.
இந்த இது மரக்கறி எனக்கா? ம்
மிரக்கறியோமோ
மரக்கறி பட்டிஸ். ஏன் அப்போ ஒரு மச்சத்தை எடுத்து பட்டிஸாக செய்யிருந்தால் நாங்களும் ருசியாக சாப்பிட்ருக்கலாம். நீங்கள் மரக்கறியில் இறங்கிட்டீங்க.
ருசாயனியில் வேண்டாமட்டு நிற்கிது, எனக்கு உடம்பு வச்சு கொண்டு போகுதாம்.
ம்
அப்போ அதால் மச்சமே வேண்டாம் ஒரு கொஞ்சம் நாளைக்குன்னு சொல்லி போட்டா.
ம்
ரெண்டா உருளைக்கிழங்குக்கு வைக்காது, உருளைக்கிழங்கு இன்னும் டபுளாக இருக்கும்.
ஆனால் மச்சத்தை விட மரக்கறிக்கு தான்
ம் அதோட இது கொழுப்பு தானே உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு நான் சும்மா சொன்னேன்.
கொழுப்பா?
பின்ன
டாக்டருக்கு படிச்சிருக்கா போல. ஆ
படிச்சீங்களா?
பின்ன பார்ட் டைமா போயிட்டு இல்லை வரேன்.
அடடட ஆ
ஆனால் ருசியானிக்கு உண்மையில விளங்கும். எது எது சாப்பிட்டால் கொழுப்பு, எது எது சாப்பிட்டா சுகர் வரும், எது எது சாப்பிட்டா புரோட்டீன் இருக்குது, விட்டமின் சி எதில் இருக்குன்னு சொல்லி எல்லாம் ருசியானிக்கு தெரியும்.
அவன் உடம்புல சரியான கவனம் தெரியுமா, அப்படி இருக்கிறா சரியான கவனம்.
ம்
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 அப்போ நாங்கள் என்ன மாதிரி இப்போ நாங்கள் பட்டி சேனக்கா என்ன மாதிரி செய்கிற என்ன தேவையான பொருட்கள்ன்றதை நாங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
பாப்போம் என்ன. சரி, நாங்கள் இப்போ பேட்டிஸ்க்கு தேவையான பொருட்கள் இருக்கா பார்ப்போம் என்ன. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன், கருவேப்பமிலை, பச்சை மிளகாய் பார்த்தீங்களா. இதில் மூண்டையுமே ஒரு டிஷ்ஷுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்க என்னடா வெட்டாமல் தோல் உரிக்காமல் எடுத்து வச்சிருக்காங்கன்னு யோசிப்பீங்க. முழுசாக தான் நான் போட்டு அவிக்க எடுக்க போகிறேன்.
அவிய யோசிக்கல, இப்போ நானே யோசிச்சேனே, நான் அப்படியே வச்சிருக்கேன் நம்ம அப்படியேன்னு சொல்லி.
அதானே. ஓ இதை நான் கழுவி தான் வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, கழுவி தான் வச்சிருக்கிறேன். இதை முழுசாக அவிக்கணும் சரியா. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தூள் உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரகம், இதில் மிளகாய்த்தூள், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுகு.
ம்.
சரியா? இது என்னதுக்குன்னு சொல்லி யோசிப்பீங்களே, இதுதான் அந்த பட்டி செய்கிற அச்சு.
ம்
தட்டு வச்சு.
ம் சரியா?
ஆ.
ஆ இதான் அந்த அச்சனை. அப்போ இன்றைக்கு தான் புதுசாக வேண்டி இருக்கிறீங்க போல பற்றி
ஓ, இதான் அந்த
அப்படி
செய்கிறதுக்காக.
என்னட்டு க கரெக்டாக பிடிச்சிங்க
உண்மையாத்த. ம்.
ஓ அதான் புதுசாக இருக்கே, பார்க்க தெரியுது. அதோட ஒரு நாள் சாப்பிட்டதும் இல்லை நாங்கள்.
ம். அதானே.
பார்த்தீங்களா? இதில் பார்த்தீங்கன்னா தேவையான எண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறோம்.
அளவுக்கு ஒன்று.
என்ன இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மா இங்கே பாருங்க, கோதுமை மா, அவிக்காத கோதுமை மா எடுத்து வச்சிருக்கிறோம். இங்கே பாருங்க. சரியா? இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி, இதில் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டில் என்னதுக்கு இருக்குன்னா சுடு தண்ணி. இந்த சுடு தண்ணி கொதிக்க வச்சு தான் நம்ம மாவை நான் குழைச்சி எடுக்க போகிறோம். சரி வாங்க செய்வோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால்
சுடு தண்ணி.
சுடு தண்ணியும் கொதிக்கட்டும் இஞ்சால.
ம்.
நாங்கள் இங்கால பார்த்தோம்னு சொன்னால் அந்த உருளைக்கிழங்கு இருக்குத்தானே, இதை நாங்கள் என்ன செய்வோம், இங்கால போட்டு அவிய விடுவோம்.
ம்.
சரியா?
ம்.
உருளைக்கிழங்குக்கு மேலே தான் தண்ணி ஊற்றணும் என்ன, கொஞ்சம் மேல் மட்டத்துக்கு இருக்கணும்.
ஓமோ ஓ ஓ அப்போ
ம்.
அப்போ தான் ஃபுல்லாக அவியும்.
தான் நல்லா அவிஞ்சு நல்லா மசிஞ்சு வரணும் இல்லை, அப்போ நல் உரியணுமோ.
அந்த தோல் தானே உரி விடும் எனக்கு அப்படி. ஆ.
அப்போ நல்லா இதை அவியணும். நீ அவியக்க அடுத்த கட்டத்தை பார்ப்போம். என்ன
ஓ, அந்த உருளைக்கிழங்கு அவிஞ்சு முடிய அடுத்து என்ன செய்ய போகிறோம்ன்றதை பார்ப்போம்.
என்ன செய்கிறேன், மற்ற சுடு தண்ணி கொதிச்ச அப்புறமும் நான் மா குழைக்கிற விதத்தை உங்களுக்கு காட்டுறேன்.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு நல்லா அதை கொதிச்சு கொண்டு இருக்கேன். தண்ணி இந்த தண்ணி கொதிச்சு அவிஞ்சு கொண்டு இருக்க நாங்கள் என்ன செய்வோம், கொஞ்சம் உப்பு சேர்ப்போம்.
ம்.
என்ன உப்பு சேர்த்தால் சேர்ந்தா ஓ
ம். அவியும் என்ன உப்பு கட்டாயம் தேவை தானே என்ன?
ம் நாங்கள் இதில் சேர்ப்போம். என்ன வடிவா
ஆ.
அங்கே கண்டி விடுங்க அக்கா கொண்டாங்க.
ம். ஜோ என்ன சொல்றீங்க? உப்பு காணுமோ என்ன மாதிரி பார்க்க?
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் உப்பு காணுமா இல்லையாண்டு.
ம்
அக்கா பயத்துல திருப்பி எக்ஸ்ட்ரா போடுறா பயத்துல காணாம வந்தாலும் வந்து.
பின்ன நீங்கள் உப்பு காணாத காணாதன்றியல் பயமா இல்லை கிடக்கு.
ம். ஆனா இன்னைக்கு காணும் மாட்டேன் நிக்கிறேன். இந்த உப்பு கொஞ்சம் காரமும் கூட.
சரியா? சரி, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சுட்டு தானே நாங்கள் இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பட்டிஸுக்கு மாவு குழைக்க போகிறோம்.
ம். கொதிச்சு. ம்.
சரியா?
ம்.
இப்போ நாங்கள் கொஞ்சம் உப்பு உப்புத்தூள் தானே, நான் கொஞ்சம் உப்புத்தூள் இந்த மாவுக்கு சேர்க்க போகிறோம்.
ம்.
சரியா?
இது உப்பு போட்டதானக்கா?
தெரியுதா? ஓ, நாங்கள் சுடு தண்ணியை கொஞ்சமாக விட்டு விட்டு குழைச்சி எடுக்க வேணும். சுடு தண்ணி தான் விடுறோமா?
ம். நான் குழைக்கவா நீங்க குழைக்கிறீங்களா?
இல்லை நீங்கள் நான் குழைக்கிறேன்.
குழைக்கிறீங்களா?
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து சுடுதண்ணி விட்டு அக்கா குழச்சி கொண்டு இருக்கிறா. கடைசியில் எப்படி குழச்சி எப்படி வருதுன்றதை நாங்கள் பார்ப்போம். அடுத்ததா
பார்ப்போம். ஆமாம், சரி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நாங்கள் மாவு வடிவாக குழைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்க. ம்
ஒரு நல்ல ஒரு பதத்துக்கு வந்துட்டேனே.
ஆமாம், நாங்கள் என்னென்னா அந்த ரொட்டி பதத்துக்கு தான் குழைச்சி வச்சுருக்கிறோம். என்ன இங்கே பார்த்தீங்களா, கொஞ்சம் எண்ணெயும் விட்டு குழைச்சதால் கையில் ஒன்றும் பிறலாமல் நல்லா நீட்டாக குழ குழைச்சி வச்சுருக்கிறோம்.
ம்
என்ன இப்படியே இருக்கத்தக்கவா நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், உருளைக்கிழங்கு பாருங்க நல்லா அவிய விட்டுருக்குறோம்.
ஆ
இந்த உருளைக்கிழங்கையும் நாங்கள் எடுத்து தோலை உரிப்போம். என்ன ருசைனி?
தோல் அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா அவிஞ்சிட்டு அப்போ நாங்கள் வந்து அடுப்பை நிப்பாட்ட போகிறோம்.
ஓ, உருளைக்கிழங்கும் நல்லா அவிஞ்சிட்டுது. நஞ்சு பார்த்தீங்களா, நல்லா அவிஞ்சிட்டுது.
ஆ
இது என்ன செய்ய போகிறோம்னா, பக்கத்தில் இருக்கிற ரோசாயனிக்கு வேலை கொடுக்க போகிறோம். இதை வடிவாக உரிச்சி தர
ஓய்
ருசானி கொடு கொடுங்க வேலை வேலை காணாது ருசானி.
சொல்லி. ம் சரி, இதை நாங்கள் உரிச்சி எடுத்த பிறகு பார்ப்போம்.
ம் இங்கே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குல தோல் வந்து நல்லா அவிஞ்சபடியா இங்கே வடி வவுரிப்படுது.
புரியுது என்ன?
ம்
ஆ சரி, சுடே இல்லையா உங்களுக்கு?
சுடுது தானே, என்ன செய்யறது?
ஆனால் நைஸாக அப்படியே உரியுது என்ன?
இங்கே பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு சொல்லி கத்தியால் வெட்டுறத விட அப்படியே அவிச்சிட்டு உரிக்க அப்படியே லேசாக வருது.
ம் ம் அதுக்காக தான் அவிச்சு உரிக்கிறது.
ஆக்கா ம் நல்லா அவிஞ்சிட்டு.
நல்லா அவிஞ்சிட்டு என்ன?
ம்
நல்லா அவிஞ்சாதான் முதல் அப்படி தோல் வரும் என்ன?
தோல் வர முன்னாடி வராது.
ஆமாம், மெல்லாடி வராது.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உரிச்சாச்சு. என்ன
ருஷானி வலு வேகமாக உரிச்சிட்டு
ம்
அதான் ருசையானிக்கு நான் நினைக்கிறேன் சுடையில போலோட பாவம்.
அது ஏற்கனவே அனுபவம் இருக்குது தானே எனக்கு.
ஆளே ஒரு
ம்
அதுதான்.
ஆளே ஒரு நெருப்பு தானே.
சரி, நாங்கள் இதை உரிச்சிட்டோம். உரிச்சிட்டு இனி அடுத்த கட்டம் என்ன செய்யறன்றதை பார்ப்போம்.
பார்ப்போம் என்ன. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உருளைக்கிழங்கெல்லாம் உரிச்சு எடுத்து வச்சிருக்கோமே ருசைனி.
ஆ
நீங்கள் இதை என்ன செய்யுங்கன்னு சொன்னால் நல்லா மசிச்சு எடுக்க வேணும்.
மசிக்க போகிறோம்.
சரியா? இங்கே நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இங்கே பாருங்க, அடுப்பை ஆன் பண்ணியிருக்கிறேன். சட்டி காய விட்டு நான் உருளைக்கிழங்குக்கு தேவையான கறி தயாரிக்க போகிறேன். சரியா?
ம்
இப்போ என்னென்னு சொன்னால் சட்டி நல்லா காய எரிஞ்சு கொண்டு வருகுது என்ன?
காஞ்சிட்டு
ம் சரி, ஓகே. காஞ்சிட்டு நாங்கள் இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பமில்ல வளத்தையும் போட்டு அரைக்க போகிறேன்.
இந்த மூன்று பொருள் போட்டு கிடக்கு என்ன?
ம்
கருவேப்பமில்லை, வெங்காயம், பச்சை மிளகாய்.
இதுக்கு என்ன பாவிக்கிறே இல்லை போல.
என்ன பாவிக்காம என்ன செய்யறது? நீங்களே சும்மா நிற்கிறீங்க, உங்களுக்கு வேலையில் தந்தேன் நான்.
என்ன செய்யறது?
ஆ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால்,
மசிக்கிறது என்ன?
ஓ மசிங்கோ எண்ணெயை விட்டு
பாருங்க, உருளைக்கிழங்கை இப்படியாக நசிக்கவும். நசிங்க.
நாங்கள் உங்களுக்கு நசிச்சு முடிச்சவுடன் காட்டுறோம்.
அது என்ன நசிக்க நசிக்க உருளைக்கிழங்கு ஓடுது அங்கால.
அங்கால அங்கால ஓடுது, பயப்படுது போல எனக்கு. என்ன நசிக்க வேணாமட்டு.
சரி, வேறு நிற்கிறவையா நான் தான் வந்து எடுக்கணும். என்ன
ம் நான் தான் எல்லாரும் விட கொஞ்சம் கஷ்டமான வேலை செய்கிறேன். பார்க்குற உங்களுக்கு விளங்கு பண்ணிக்கிறேன்.
ம் பாவம் தெரிஞ்சிடம் போடுறேன்னா இல்லை நெடுகளும் என்ன அடுப்புலையே கூட
ம்
இப்படியே வதங்கி கொண்டிருக்க பெருஞ்சீரகம் போட்டால் கூட நாங்கள் கடுகு போடுவோமா?
ஏன் சரியா கஷ்டப்படுறீங்க? கேட்ட அடுத்த சுத்துறீங்க.
ஏன் இதுல இருந்து எட்டி அதில் எடுக்கல? அதோ
அதுதான்
எவ்வளோத்துக்கு
கை நீளங்கானே, அது என்ன
கை நீளங்காடா, உண்மைதான் அக்காவுக்கு உண்மையான கதை.
சின்ன கை தானே.
நீளங்காடா.
நல்லா செல்லுவியல. ம்
இதுலேருந்து எட்டி எடுக்கிறதுக்கு அதால் அப்படியே நடந்து வந்து இதால்
அதான் நம்ம சுத்தி எடுக்கிறேன்.
வழியில் அடுப்பெல்லாம் இருக்குது, என்ன விளையாடுறீங்க?
எடுத்து
அதுக்கு பயம், நெருப்பு சுற்றுமெண்டு.
ம் பாருங்க, நல்லா பொரிஞ்சு கொண்டு வரைக்க நாங்கள் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வெங்காயம், பச்சை மிளகாய், பெரிய பெருஞ்சீரகம், இந்த கடுகெல்லாம் பாருங்க. இந்த பொரிஞ்சு கொண்டு இருக்கிற இந்த நேரத்துக்கு இந்த கட்டத்துக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இது குறைப்புக்காக நாங்கள் என்ன செய்யணும், தூளை இதுலேயே போட்டு பொரிய விட்டால் தான் அந்த தூள் பச்சை மணம் இருக்காமல் இது இல்லாமல் போகும். என்ன அப்போ அதுக்காக தான் நாங்கள் உரைப்புக்காக இதில் கொஞ்சம் தூள் சேர்க்கிறோம்.
ஓ
காணுமா அவ்வளோ?
ஆ நான் உரப்பா இருக்கக்கூடாது ஒரு அளவு தானே.
ஓ பெருசாக உரை.
தூளை கொஞ்சம் போடுற நல்லா.
ம்
ம் உங்களை பார்த்தீங்கன்னா நானும் வந்து உருளைக்கிழங்கு மசிச்சிட்டேன் ஃபுல்லா.
பாவம் புள்ள கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு மசிச்சது தெரியுமா?
ம் பார்த்தீங்களா?
இது என்ன பெரிய ஒரு சின்ன வேலை.
ம் அதை நம்புறீங்களா? ஃபுல்லாக அவ தான் செய்தாண்டு
சின்ன வேலை, நான் சொல்லுவேன் பெரிய வேலையண்டு.
உண்மைதான்.
ம் வைங்க.
என்ன?
இப்படி பொரிஞ்சு கொண்டு வரைக்கான் அடுத்த கட்டத்தை பார்ப்போம். கொஞ்சம் தூள் மணம் போகணும் எல்லோ.
ம்
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இங்கே தூள் எல்லாம் போட்டு நல்லா இது வெங்காயம் எல்லாம் பொரிஞ்சு வந்திருக்கு. இங்கே பாருங்க, இதுக்கு நாங்கள் என்ன செய்வோம், தூள் உப்பும் கொஞ்சம் இதுக்கு சேர்ப்போமா.
ஆ
இந்த பட்டி சும்மா அந்த மாதிரி தான் இருக்க போது போல்.
அதுதான் கலரை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு பார்க்க ஒரு வடிவா இருக்கு.
வடிவாக இருக்குது, நல்ல வாசம் வருது.
ம்
சரி, இப்படியே நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் அடுப்பு ஆஃப் பண்ணி போட்டோம். இதை நாங்கள் என்ன செய்வோம், இந்த இதுக்கு போட போகிறோம்.
இந்த மசிச்ச உருளைக்கிழங்குகளை தான் நாங்கள் போடுறோம். என்ன
ம் ம் இதை போட்டு நாங்கள் சேர்க்க போகிறோம். சரியா? பார்த்தீங்களா, பட்டிசுக்குரிய கறி ரெடி ஆயிட்டு.
கறி வந்து ரெடி ஆயிட்டோம்.
இந்த பாருங்க,
ம்
பட்டிசுக்குரிய கறி ரெடி. இப்போ நாங்கள் இனி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இப்படியே இருக்கத்தக்கவாக நாங்கள் மா குழச்சி தட்டி பட்டிஸ் தட்டைக்க பார்ப்போம்.
ம் சரி.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பட்டிஸுக்கு இங்கே பாருங்க மாவு எடுத்து என்ன செய்யணும்னு உருண்டையாக்கி இது கொஞ்சம் மண்ணையை பூசியிருக்கிறேன். இதை நாங்கள் இந்த அளவுக்கு இருக்கா வட்டமாக்க போகிறோம்.
ரொட்டி சுடுற மாதிரி தான் தட்டணும் போல. என்ன
ம்
ம் அப்படித்தான் நம்ம குழச்சிட்டு எனக்கா.
ம்
ரொட்டிகிட்ட தம்பி தானே இது என்ன?
ம் நாங்களும் முண்டைக்கு தான் பேட்டிஸ் நாங்களாவே செய்து சாப்பிட போகிறோம். என்ன அப்படியே கடையில் இல்லை வாங்குறோம் நாங்கள்.
சரி, பிடிக்கிறீங்களா?
ஆ
ம்
பார்த்தீங்கன்னா இப்படி தட்டி அக்கா அந்த அச்சில் வச்சிருக்கிற. நீ அடுத்ததா வந்து அந்த கறியை வந்து அளவா இதுக்குள்ளே போட போகிறேன்.
ம் பார்த்தீங்களா, இந்த கறியும் போட்டுட்டேன் பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, நான் நச்சில் மா வச்சு அதுக்கு மேலே கறியும் வச்சுட்டேன். இங்கே பாருங்க,
வாவ்,
இப்படியே என்ன செய்ய போகிறோம்டா, இதை இப்படியே மடிக்க போகிறோன்னா.
நம்ம என்ன ஒரு கண்டுபிடிப்புன்னு.
தானே.
ம் அது அப்படியே எடுக்கிறது எனக்கு
ம்
என்ன அச்சா இருந்தா அதே என்ன அப்படியே திறந்து பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரியே.
எனக்கும் எனக்கும் தெரியல, நானும் இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைமாக செய்கிறேன்.
ஆனா அம்மையா சூப்பரா வடிவா இருக்கு ஜெயவன் அச்சா அம்மையா தான்.
ஆ அதே மாதிரி வந்து கொடுத்தோ.
எஸ் அப்படியே வந்துட்டு உண்மையா வடிவா இருக்கு என்ன.
ஓ வேணா சு சூப்பராக இருக்கு.
ம் அது நாங்கள் இன்றைக்கு தான் செய்யறோம்.
ஆனால் உண்மையிலே நாங்கள் இண்டை தானே செய்கிறோம் என்ன.
அதான் சொல்ல இன்றைக்கு தான் செய்து சாப்பிட போகிறோம் இன்றைக்கு நாங்களாவே.
நான் இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைமாக நானும் செய்கிறேன் தெரியுமா?
ம் அப்போ இதுக்குள்ள போடுங்க.
ம்
ஆனால் உண்மையிலே இந்த பேட்டிஸ் மாதிரியே இருக்கேண்ணே.
ஆ ம் அதுதானே.
சார் பட்டி செய்ய மாதிரி இருக்கா? இது செய்ய தெரியாமலே நாங்கள் செய்கிறோம் என்ன? ம் சரி, நாங்கள் இப்படியே எல்லாத்தையும் செய்துட்டு என்ன
இதை எவ்வளோ இதை வா இதை எவ்வளோ நேரம் சொல்லி கொடுத்தேன் இப்படி இப்படித்தான்.
இதை நீங்கள் நம்புறீங்களோ?
இவா சொல்லி தந்ததை நான் செய்கிறேன்.
அதான் நாலு டக்குன்னு மலை மலாட்ட பிடிக்கிறேன்.
அதான் பின்ன என்ன ஒரு ஆள்.
ம் ஓ ரோசானி இடையில என்ன வகுப்படுத்தவா தெரியுமா? அக்கா அப்படித்தான் பற்றி சொல்றாரு, இப்படித்தான் செய்ய வேணுமென்னு தெரியுமா?
ம் சரி, அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப் வந்து இப்படித்தான் செய்திருக்குது.
ம்
இனி எல்லாம் அக்கா செய்துட்டு இனி அடுத்த கட்டம் எண்ணெய்க்கு போட்டு பொரிக்கிறத நாங்கள் காட்டுறோம்.
எல்லாம் கேட்க பார்ப்போம். ஓ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாம் கத்தியில் போட்டு எடுத்து வச்சுட்டோம். என்ன ரோசானி, நாங்கள் இனி என்ன செய்ய போகிறோம்?
ம்
இதை பொரிக்க போகிறோம்.
இனி பொரிக்க போகிறோம்.
அப்போ அடுப்பு ஆன் பண்ணி
சட்டியாக தானே
ம் எண்ணெயை விட்டு பொரிப்போம்.
எண்ணெயை ஊற்றுவோம். ம்
என்ன எப்படி இருக்கும் ரோசானி பார்க்க?
அப்புறம் என்ன பேட்டி சின்ன சைஸ் இதுக்கே வந்துட்டு தானே வடிவத்துக்கு என்ன வடிவாக இருக்குது பார்க்கவே.
ஓய் எண்ணெய் நல்லா கொதிக்க வேணுமே. என்ன கொதிச்ச பிறகு அப்போ நீங்கள் இங்கே இந்த சுடுதண்ணி வச்சுருக்கிறீங்களோ?
ம் நான் எங்கால பண்ணி வச்சுருக்கிறேன்டா ஒரு டீ ஆற்றணும் தானே. அப்போ அப்போ என்னை கொதிக்க எடுக்கணும்.
ஆ டீ வைக்க போகிறீங்களோ?
ம்
ஆ ஆ
டீயோட அண்டைக்கா
ஓ பிளேண்டியா வரும் உங்களுக்கு.
டீயும் பேட்டிஸுமா?
ம் சோகமாக கிடக்குறீங்களே, நித்ரா வருதா? ம்
அப்போ அன்றைக்கு நாங்கள் சாப்பிட போகிறது டீயும் பேட்டிஸும்.
டீயும் பட்டீஸு
எண்ணெய் நல்லா கொதிக்க இங்கே பார்த்தீங்களோ? பாருங்க.
கொதிக்குதானே, அப்போ இதில் போடுவோம்.
ம் இந்த எண்ணெய் கொதிக்க கொண்டு கேட்க நான்
அப்படியே போட போகிறீங்களோ?
சரி.
ஓ அப்படியே போட போகிறோம். எண்ணெய் கொதிச்சு கொண்டு கேட்க நான் தான் போடுறேன்னா பயமாக தான் இருக்கேன்.
ரெண்டு தான் போடலாம். ம்
ரெண்டா போடுவோம்.
ம்
ம் தங்களை வைங்க.
சரி, இதை நாங்கள் இப்போ போட்டிருக்கிறோம். பொரியும் மீதம்.
எடுக்க பார்ப்போம்மா.
ம்
ஓ அஞ்சு நேரம் நல்லா வடிவா பொரிஞ்சிட்டு பார்த்தீங்களோ?
இறக்கலாம் எனக்கா?
ஓ நாங்கள் எடுக்க போகிறோமா?
ம் வேறு பொன் கலரில் வந்துட்டு
பேட்டிஸ் மாதிரியே வந்துட்டேண்ணே.
ஓய்
விளையாட்டு அப்போ பேட்டிஸ் என்ன சொல்கிறேன்.
ம்
சூப்பர் சூப்பர்.
ம் நாங்கள் அடுத்ததையும் போட போகிறோம்.
என்ன செய்யற இல்லை தானே, போய் செய்ய தெரியாது. ம்
பேட்டிஸு அக்கா ஒன்றும் சொல்ல இல்லையா? அது பேட்டிஸ்
என்ன
என்ன
அளவாக தானே இருக்குது, எக்ஸ்ட்ரா ஏதோ ஒன்று கிடக்கு போல்.
எனக்கு வேண்டாம் உண்மையிலேயே.
இந்த காக்காக்கு வயிறு ஃபுல்லா.
உண்மையுமே உண்மையா எனக்கு இந்த வேண்டாம், பேட்டிஸும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
சரி, நாங்கள் வந்து எங்களோட பேட்டிஸும் செய்து முடிஞ்சுது. நாங்கள் உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்து இது என்னன்னு சொல்கிறோம். சரி, பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எங்களோட பேட்டிஸ் வந்து எல்லாம் செய்து ரெடி ஆகிட்டுது. அப்போ நாங்கள் அந்த பேட்டிஸை வந்து எப்படி இருக்குன்றதை நாங்கள் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கும் சொல்கிறோம். என்ன?
ஆமாம், சாப்பிடுங்க நீங்கள்.
ம் சரி, எடுங்க. ஜெராமி குட்டிங்க
ம் எடுங்க.
வடிவா எப்படிங்க?
ஆனால் உண்மையில் பட்டிஸை பார்க்கவே நல்லா இருக்கு. என்ன?
ஆ
பார்க்க ஒரு வடிவாக
ஆ
ம் எடுங்க.
தான் இருக்கு, வடிவாக தான் இருக்கு.
சரி, நீங்கள் வேணுங்க உனக்கு.
ஆ
பட்டிஸ் மாதிரியே கடையில் பண்ண மாதிரியே இருக்கா?
ஏன் வேண்டாம், நீங்கள் சாப்பிடுங்க.
ஏ
இல்லை நான்
இல்லை இல்லை பரவாயில்ல, நான் நான் சொன்ன என்னாச்சு, நீங்கள் கவலைப்படாதீங்க.
பரவாயில்ல, அதுதான் சாப்பிடலாம் தானே.
அது ஒரு சும்மா
சீரியஸாக உண்மையா இல்லை சாப்பிட நம்ம இல்லை. நீங்கள்
இப்போ ஜோவே சாப்பிடலையா?
இல்லை, நான் ப்ரோ சாப்பிட்றேன்.
பரவாயில்ல பரவாயில்ல சாப்பிடுங்க.
ஆனால் இப்போ நான் டீ குடிச்சு கொண்டிருக்கேன், டீ நல்லா இருக்கு.
டீ நல்லா இருக்கா? வச்ச நான் தானே.
யார் சொல்லுங்க பற்றி வச்சது?
ஆ
ம்
சொல்லுங்க யாருண்டு?
ஆனால்
ஆ நான்
ஆ
உண்மையில் டீ நல்லா இருக்கு.
ஏன்
நல்லா டீ வைப்பா தெரியுமா?
டீ வைக்கும் எனக்கு ரோஷானியில் பிடிச்ச அந்த டீ ஆத்தைக்குள்ளே அந்த நுரையோட குணம் தரும். ஆனால் ஏன்னா நுரையோட குடிக்கிறதான் விருப்பம்.
அது கூட விருப்பமா? ஆ
டீன்றது சும்மா இழுத்து ஆத்தைக்குள்ளே அந்த நுரை வரணும்.
அந்த குமிழி குமிழியா இருக்கிறது.
ஐயோ
ஆ அந்த அதை தான் சொல்கிறேன் நுரை என்ன.
ம்
சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கும்.
ம்
அது சரி.
என்னடா என்ன எப்படி இருக்கு பட்டிஸ்?
அது சரி. பட் அந்த மாதிரி இருக்கு.
போய் சொல்லாதீங்க.
உண்மையா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ
ஆனால் நான் வீட்டில் செய்கிறது கொஞ்சம் குறைவு தானே, கொஞ்சம்
ஐயோ
புது புது
குறைவு செய்கிற இல்லைன்னு குறைவு. ஆனால் இங்கே கொஞ்சம் நல்ல டேஸ்டாக இருக்கு.
ம்
ம்
இப்போ புது புது சாப்பாடுகளை உண்மையில இங்கே தான் வந்து செய்து கொண்டிருக்கணும் என்ன.
இருக்கிறோம்.
அது உண்மையாவே நல்லா இருக்கு பாட்டி. அந்த கறி எல்லாம்
நல்லா இருக்கு, நல்ல டேஸ்டாக இருக்கு.
ஆனால் உரைப்போ உரைப்போ இல்லாட்டி.
குரலே வராதா அடைக்குது உரப்பில்ல. எனக்கு வந்து தடிமன் இருமல், அப்ப அதனால குரல் வழியில வருது இல்ல.
ஆனால் நேற்று இரவே ரொசானி உண்மையில் சொன்னது எனக்கு உடம்பு கொஞ்சம் மேலாமல் இருக்குன்னு சொல்லி இரவு பெனடோல்லாம் போட்டது.
ம்
பெனடோனும் போட்டு மற்ற டெப்சில்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தபடியாக தான் இன்றைய கொஞ்சம் கதைக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
கதைக்கக்கூடிய மாதிரி இனியும் அடைச்சிருக்கும் கூட. அப்ப உண்மையாவே பாத்தீங்கன்னா வந்து அக்காவோட பேட்டி செய்தது உண்மையாவே நல்ல ஒரு டேஸ்டியா இருக்குது.
அதோட
ஏன்னா ராத்தனா எப்படி இருக்கு?
ஓ நல்ல சுவையாகவும் இருக்குதோ.
நல்லா இருக்கு என்ன? அப்ப ஜெரோமி குட்டி எப்படி இருக்கு பேட்டிஸ்? சூப்பர்.
ஆ நல்லா இருக்கா ஜெரோமி சொன்னால் சரி.
ம் அப்ப பாத்தீங்கன்னா அப்ப நாங்களும் வந்து
ஆனால் இன்றைய பொழுது எங்களுக்கு பின்னேரம் டீயோட என்னடா கடிக்கிறத கொண்டும் இல்லைன்னு இருந்த நாங்கள் கூடுதலாக பிஸ்கெட் பண்ணுற நாங்கள் பிஸ்கெட்டும் வேண்டி இந்த மிக்சர்கள் வேண்டி சாப்பிட்றோம். ஆனால் இன்றைக்கு உண்மையில் இப்படி ஒரு டீயோட ருசானி அது இந்த டீயோட நல்லா இருக்குது எனக்கு உண்மையில். அந்த டீயோட இப்படி ஒரு பட்டிசையும் சாப்பிடக்குள்ளே டேஸ்ட்டாக இருக்குது.
இன்னும் டேஸ்டியா இருக்கா?
ஆனால் நான் டேஸ்ட்டுன்னு சொல்கிறேன், ஆனால் நான் சாப்பிடல. நான் ஓ நான் டீ தான் குடிக்கிறேன்.
அதில் பார்க்க தெரியும்.
ஆனால் பட்டிஸை பார்க்கல. தெரியும் தானே ஆளை சால்ட்டு சமையல் எப்படி இருக்குமென்னு சொல்லி நீங்களும் பார்த்துருப்பீங்க.
சரி, அப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம் என்ன? ம் அப்போ சரி, நீங்கள் வீடியோ பார்த்து பார்க்குறீங்க. பேட்டிஸை வந்து நீங்கள் எப்படி செய்கிறதுன்னே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்களும் வந்து வீட்டில் வந்து செய்து பார்க்கலாமே.
அப்படி செய்து பார்க்கலாம் என்ன?
நான் உண்மையாகவே நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குது.
ம்
உங்களுக்கும் பார்க்க தெரியுது என்ன, உண்மையாக பேட்டிஸ் வந்து நல்ல வடிவாகவும் இருக்குது. அப்போ நாங்கள் வந்து ஜெரமி, நீங்கள் அப்போ சொல்லுங்க, ஜெரமி தான் வீடியோ முடிக்க போகிறாவா?
ம் முடிச்சுடுங்க கொஞ்சம் இருக்கா.
வீடியோ பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நட்டு ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.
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 பாய்.